நீங்கள் வட மாநில ஓஸ்ட்டு, தமிழ்நாடு தான் பெஸ்ட் அப்படிங்கிறீங்க. தமிழ்நாடு கொண்டு வர வேண்டியதானே? வட மாநிலம் நீங்கள் போகிறீங்க.
சரி, நான் அதே கேள்வி உங்களுக்கு கேட்கிறேன், ஏன் அதிமுக ஆட்சியில அந்த மதுவிலக்கு கொண்டு வரல?
ஸ்டாலினே போராடினாரு.
போராடல.
ஆமாம்,
அப்ப ஏன் ஏன் எடப்பாடி அவர்கள் ஏன் அதை வந்து மூடல?
ஏங்க நீங்கள் சொல்கிறது அவங்க அவங்க தான் வேஸ்ட்டு.
ஏன் அதை கன்சிடர்? இப்ப என்ன பேச நான் பேசுறது இருங்க.
இல்லை, நீங்கள் நீங்கள் சொல்கிற நீங்கள் சொல்கிற காமிக்கல, அவங்க தான் வேஸ்ட்டு. அவங்க வந்து சரி ஆட்சி செய்யலை, மோசமான ஆட்சி, இது நல்ல ஆட்சி நீங்கள் தானே சொல்கிறீங்க.
நீங்க டாஸ் நீங்க டாஸ்மாக பத்தி பேசுகிறீங்களா? நல்லாட்சியில எத்தனை சிறந்த திட்டங்களை மக்களுக்காக செஞ்சுட்டே வர்றாரு. இதை இதை பத்தி பேசுங்க. நீங்க டாஸ்மாக் ஆவனா உங்களோட பிரச்சனை என்ன தெரியுமா? திமுகவை குறை சொல்லணும்.
ஆ நீ tamil வணக்கம். நம்முடன் மக்கள் உரிமை இயக்க தலைவர் மவுண்ட் கோபால் வந்துள்ளார். அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க. வணக்கங்க.
ஏ இந்த பார்த்தீங்கன்னா அரசியல் களம் வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குது. annamalai வந்து கட்சியிலிருந்து தூக்கிறதா பயங்கர ரூமராக போயிட்டு இருக்கு. இல்லை மறுபடியும் அவர் தொடர்வார் அப்படிங்கிறாங்க. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அவர் இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாத ஒன்று தான். ஏற்கனவே இந்த பாஜகனுடைய மதிப்பு மரியாதையே இந்த சவுக்கு மலை வந்து அது இருக்கிறதையும் கொஞ்சத்தையும் எடுத்து விட்டாரு.
யாரு?
சவுக்கு மலை. ஆமாம், அவர் சவுக்கு மலை தானே சொல்லலாம்.
ஓ அப்படியா?
ஆமாம், சவுக்கு சங்கருக்கு போயிடுச்சு அந்த பட்டம்லாம். இப்போ இவருக்கு தான் சவுக்கு மலைன்னு சொல்லிட்டு annamalai போய் இப்போது புதிய பட்ட பேர் அவருக்கு சவுக்கு மலை என்று பேர் வந்திருக்கு. அதனால சவுக்கு மலை இருக்கிறதும் தான் சவுக்கு மலை ஆகிட்டார் இப்போ அவர்.
ஓ, annamalai போய் இவர் சவுக்கு மலை.
இப்போ annamalai இதை யாரும் அழைப்பதில்லை, அவர் சவுக்கு மலையை தான் நாங்கள் பார்க்குறோம்.
ம்
அப்படி தான் நாங்கள் அதை பார்க்குறோம். ஒரு காமெடியாக வந்து இன்னைக்கு பிஜேபி வந்து இருக்குது. பிஜேபி எந்த காலத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இங்கே தலையை தூக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. அதிமுகவோட கூட்டணியை வைத்துக்கொண்டு ஒரு நாலு சீட்டு வாங்கினாங்க, அவ்வளோதானே தவிர அவங்களோட சரித்திரம் வேறு எதுவும் கிடையாது அவங்களுக்கு. இங்கே பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் அதிமுக திமுக தவிர வேறு எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா எந்த கட்சிகளுக்கும் சிறந்த ஒரு கொள்கைகள் கிடையாது, ஒரு பேசிக்கான ஒரு நிலையான ஒரு கொள்கை கிடையாது, அடிப்படை கொள்கைகளே அவங்களுக்கு கிடையாது. புதுசு புதுசாக கட்சிகள் முளைக்குது, புதுசு புதுசாக வராங்க, யார் யாரோ வராங்க, யார் வந்தாலும் சரி அடிப்படை கொள்கை என்ன அவங்களுக்கு, எதை எந்த சித்தாந்தத்தை நோக்கி அவர்கள் செல்கிறார்கள், இந்த விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. மக்கள் எல்லாம் உன்னிப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க இதில். இப்போ திமுக அரசு பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு ஆண்டுகளாக மிக சிறப்பான பணியை அவர்கள் செய்துட்டு இருக்காங்க. மக்களுக்கான நிறைய விஷயங்களை வந்து எண்ணற்ற நலத்திட்டங்கள், ஏகப்பட்ட விஷயங்களை வந்து திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. திமுக அரசு மீது பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் எதிர்கட்சிகள் வைப்பது வந்து அது வாடிக்கையான ஒரு தான். அது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும். அதிமுக இருக்கும்போது திமுக மற்ற எதிர்கட்சிகள் அரசு மீது குறைகளை வைப்பார்கள், அது அவர்கள் அரசியல் செய்வது நோக்கம். ஆனால் நடுநிலையாக பார்க்கணும்னா திமுக அரசு இந்த கடந்த நான்கு ஆண்டுகளில் மிக பெரிய விஷயங்களெல்லாம் சாதித்து இருக்கிறது. இந்த ஒரு வயிற்றெரிச்சல தான் இந்த பாஜகவுக்கு வந்து வயிற்றில் புலியை கரைத்து கொண்டிருக்கிறது. இப்போ மீண்டும் வந்து இடைத்தேர்தல் இப்போ அறிவித்திருக்காங்க. இந்த இடைத்தேர்தலில் திமுக நின்றால், இடைத்தேர்தலில் திமுக நின்றால் நிச்சயமாக அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நீங்கள் இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க. அதாவது நாலு வருஷம் வந்து மக்களுக்கு நல்லா ஆட்சி செஞ்ச திமுகன்னு. அப்படி இருக்கல ஒரு எண்பது வயசு ஒரு அம்மா வந்து ஏன் முதலமைச்சர் போஸ்ட் மேலே வந்து இப்படி ஒரு கோபத்தில் பண்ணாங்க?
அது இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகளுடைய திட்டமிட்டிய ஒரு சரிதான். அந்த அம்மாவுக்கு ஸ்டாலின் மேலே என்ன கோபம்? ஒரு வயதான எங் எங்கன்னா நடக்குமா இதெல்லாம்? வந்து ஒரு கேட்குறவன் கேனான கேப்பல் நீ இந்த மாதிரி கதையா இதெல்லாம் வந்து தூண்டி விட்டு செய்யப்படுகிற விஷயம். இதெல்லாம் நீங்கள் நல்லா உள்ள பண்ண இதில் ஒரு அரசியல் இருக்குது. வயசான பாட்டி அழிச்சிட்டாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா?
அதுதான் விஷயம்.
மோடி மேலே செருப்பு வீசி அடிக்கிறான், மோடி மேலே செருப்பு வீசி அடிச்சிருக்கான், சாணியை கரைச்சி ஊத்துறான், கழிவு கழுவி ஊத்துறான்.
அது அதுதான் அதுதான் விஷயம் அதுதான் விஷயம். அது அதை தான் நம்ம இங்கே இருக்குது இல்லைங்க.
நீங்க வடநாட்டுல வ வட மாநிலங்களில் போங்க, நீங்க கேள்வி நீங்க கேள்வி கேட்டு இல்ல இல்ல நீங்க ஒரே ஒரு மோடி, அதாவது தமிழக அரசு ஸ்டாலின் அவர்கள் மீது வெறுப்புணர்ச்சி இருக்கும் என்றால் பாட்டி இல்லை, மக்களை அவர்களை வந்து போஸ்டர்ல அடிச்சிருப்பாங்க.
அதே இல்லைங்க, இல்லை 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 நான் சொல்கிறது அதை தான் நம்மளால் இங்கே இருக்குது. அந்த மாதிரி மோடி மேலே செஞ்சா அப்படிங்கிறீங்க, அப்புறம் இங்கே செஞ்சால் மட்டும் இல்லை, அங்கே செஞ்சால் வேற எங்கே புரியலையே. நீங்கள் இவ்வளோ தெளிவாக சொல்கிறீங்க, நான் நான் சொல்லி நான் சொல்லிடுறேன். இவ்வளோ தெளிவாக சொல்கிறீங்க. ஏங்க ஒரு வீட்டில் ஒருத்தன் வந்து வேலைக்கு போகிறான், ஒரு இருபதாயிரம் சம்பளம் வாங்குறான்னா குறைஞ்சது பத்தாயிரம் ரூபாய் குடி குடிச்சு குடிச்சிட்றான். அப்போ அந்த வீட்டில் ஒரு அம்மாவுக்கோ ஆத்தாவுக்கோ அவங்க இருக்கிற வந்து ஃபேமிலிக்கு இந்த கோபம் வராதுங்கிறீங்க நீங்கள். கொடுக்குறது ஆயிரம், பஸ்ஸுக்கு ஃப்ரீ எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு அவ்வளோதான். ஆனால் குடிகார ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா, குறைஞ்சது ஐநூறுரூவா. அப்போ என்னாச்சு? மாதத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபா ஆகுது. குறைஞ்சது வந்து பத்தாயிரரூவா. இல்லை வேண்டாம், அதையும் கழிச்சிருங்க. இப்போ இட நாள் அடிக்கணும் ஐயாயிரரூவா. ஒரு ஐயாயிரரூவா குடிச்சிட்றான். ஆனால் வீட்டுக்கு கொடுக்குறது ஆயிரரூவா, இது பஸ்ஸுக்கு ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா தான் கொடுத்து இப்படி. அப்புறம் ஒரு அம்மாவுக்கு ஒரு வயசான கோபம் வராதா?
நீங்க எந்த காலம்?
நீங்கள் எந்த நல்ல ஆட்சி செஞ்சாங்க, நாலு வருஷம் நல்ல ஆட்சி செஞ்சாங்கிறீங்க. நல்லாட்சியே மக்கள் நல்லா இருக்கணும்னா முதல் வேலை வந்து டாஸ்மார்க் எடுக்கணும். ஏன்னா ஆன்லைன் மட்டும் இவ்வளோ ஒதுக்கி ஒதுக்கிறீங்க, ஆன்லைனுக்கு வந்து கொடுத்தா எடுக்கல, மதியம் எடுக்க எடுக்கலைங்க. ஆனால் வந்து இவங்க செய்கிற இந்த ஆட்சியில் வந்து இந்த டாஸ்மார்க் தூக்குனா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். அதனால வந்து கோபம் வராதுங்கிறீங்க. நீங்கள் எப்படி கோபம் வராதுங்கிறீங்க?
அதாவது நீங்க சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏளனத்துக்குரிய ஒரு விஷயம்.
பொய்ங்கிறீங்களா? பிம்பம் இல்லை, இதை ஒத்துக்கிறீங்க நீங்கள்.
அதாவது அதிமுக ஆட்சியிலே ஏன் டாஸ்மாக் இழுத்து மூடல?
இது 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 நான் கேள்வி கேட்டேன்.
நான் நீங்க கேள்வி கேட்டீங்க, இல்லை நீங்க கே நீ இல்லை நீங்க கேள்வி கேட்டுட்டீங்க இல்லையா?
நீங்கள் நீங்கள் சொல்கிற நான் எனக்கு பதில் சொன்னால் தான் எனக்கு அப்போ இது இது வந்து தேர் தேர்தலினுடைய வாக்குறுதிகள் வந்து கனிமொழியே சொன்னாங்க, இந்த டாஸ்மார்க்னால இளம் விதைகள் தமிழகத்தில் அதிகம், நாங்கள் வந்தால் டாஸ்மார்க் முதல் வேலையாக மூடுவோம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தாங்க.
எங்க சொல்லியிருக்காங்க? எங்க சொல்லியிருக்காங்க?
மேடையில் மேடைக்கு மேடைக்கு வந்து கனிமொழியம்மா சொன்னாங்க.
எங்க சொன்னாங்க?
ஏ எல்லாம் ஏ எப்போ கூட சமூக வலைத்தளம் எடுத்து போகிறேன்னு விட்டு போட்டுறேன் பாருங்க, நான் போட்டுறேன் பாருங்க, இதில் போட்டுறேன் பாருங்க.
இல்லை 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 சரி, நீங்க கேட்ட கேள்வி நான் சொல்றேன். டாஸ்மார்க் இழுத்து மூடிட்டா குடிக்கிறது நிறுத்திடுவானா? என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொல்லுவேன். டாஸ்மார்க் இழுத்து மூடிட்டா குடிக்கிறது நிறுத்திடுவானா?
கண்டிப்பாக எண்பது வருஷம் தொண்ணூறு வருஷம் தொண்ணூறு வருஷம் நிறுத்து, தொண்ணூறு வருஷம் முழு.
எப்படி நிறுத்துவான்? கள்ளச்சாராயம் புழக்க
நீங்கள் சொல்கிற பத்து பர்சன்ட் வேணாம் வந்து அதெல்லாம் வந்து தொண்ணூறு வருஷம் வேணாம்.
நான் சொல்றது நல்லா கேட்டுங்க, சொல்றதை கேளுங்க. குடிக்கிறவன் குடிச்சிட்டு தான் இருப்பேன்.
டாஸ்மாக் இழுத்து மூடுறதுனால எவனும் இங்க யாரும் வந்து யோகியவனா ஆக போறது கிடையாது.
நீங்கள் வந்து இல்லை இல்லை நீங்கள் வந்து ஒரு தடவை பட்சம் இல்லை, ஒரு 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 டீசனாக சொன்னது பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப அடிக்டான ஒரு இருபது பர்சன்ட், ஒரு எண்பது இல்லை நான் சொல்லிடுறேன், ஒரு எண்பது பர்சன்ட் வந்து ஜென்ரலாக, அதாவது வேறு மாதிரியா போய் ஒரு போய் குடிக்கிறேன் அவன்லாம் வந்து அந்த ப சாராயத்தை தேடி போனான்.
இல்ல முடிச்சிடுறாருங்க. நீங்க நான் ஒரு தரபட்சமா இல்லைங்க, நான் சொல்ற முடிச்சிடுறேன்.
அதே ஒரு அரசுங்கிறது அந்த சாராயத்தை அதை வந்து தடுக்க வேண்டியது இவங்க அதுதான். இதை வந்து மதுவிலக்கு கொண்டு வந்தாங்கன்னா அந்த கள்ள சாராயத்தை தடுக்க வேண்டியது அவங்க தான். அப்புறம் நீங்கள் சொல்கிறது இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அரசு ஒரு ஒரு தமிழ் ஒரு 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 மக்களை ஆள்ற ஆளுற அரசு வந்து மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சு அந்த மதுவிலக்கு எடுத்தாங்கன்னா கள்ளச்சாராயம் வராது, தடுக்க வேண்டிய அவங்க நடவடிக்கை.
அதாவது
அப்படியே தடுக்க முடியாமல் ஒரு பத்து பர்சன்ட் நடக்கும், தொண்ணூறு பர்சன்ட் தடுப்பாங்க.
நீங்க சொல்லு, நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல எனக்கு வரும்.
இல்லை நீங்கள் நீங்கள் தானே வந்து நாலு வருஷம் நல்லா செஞ்சாங்க மோடி.
என்ன சொல்லி விடுங்க, என்ன சொல்லி விடு.
நான் செருப்பு வந்து இங்கிறதுக்கு மோடி செருப்பு அடித்தாங்க.
டாஸ்மார்க்குக்கும் அரசும் ஏன் நீங்க கனெக்ட் பண்றீங்க?
ஆ நீங்கள் அந்த அம்மாவுக்கு என்ன சொன்னீங்க, இது வந்து செட்டப் பண்ணீங்க, அதுக்காக சொன்னேன்.
செட்டப் தான் அது, அது தெளிவாக தெரிகிறது.
அந்த அம்மா கோபம் வராதா எனக்கு?
அதெல்லாம் இல்லைங்க, நான் சொல்றது நல்லா கேட்டுங்க. டாஸ்மாக் எழுத்து முடிட்டா குடிக்கிறதெல்லாம் நிறுத்திடுவேனா எப்படி நிறுத்து?
அதான் எண்பது வருஷம் நின்றுங்க, எண்பது வருஷம் நின்றுங்க.
சரி, இப்போ வட மாநிலங்கள்லாம் தமிழகத்தை விட்டு இருங்க இருங்க.
நீங்கள் வடமா பி பீகார் பி பி பீகார் பீகார் எடுத்தாங்க இல்லையே, பி வட மாநிலம்
நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் கேள்வி கேட்டீங்க. இன்னைக்கு டாஸ்மாக்ல அதிகமா சேல்ஸ் பண்ற சேல்ஸ் இருங்க.
நீங்கள் சொன்னீங்க நீங்கள் சொன்னீங்க நீங்கள் சொல்கிறீங்க, நான் சொல்ல வந்து வேலைக்கு போகிறீங்க.
இல்ல நான் சொல்ற கேட்டுங்க, நான் கேட்கிற சொல்றேன் பதில் சொல்லுங்க.
வட மாநிலத்தில் எடுத்தாங்க, வட பீகாரில் எடுத்துருக்காங்கல்ல.
வட மாநிலம் இருக்கிறதுலயே யூபியில தான் அதிகமா டாஸ்மாக் சேல்ஸ்.
நீங்கள் வட மாநிலம் ஓஸ்ட்டு, தமிழ்நாடு தான் பெஸ்ட் அப்படிங்கிறீங்க. தமிழ்நாடு கொண்டு வர வேண்டியதுதானே, வட மாநிலம் நீங்கள் போகிறீங்க?
சரி, நான் அதே கேள்வி உங்களுக்கு கேட்கிறேன், ஏன் அதிமுக ஆட்சியில அந்த மதுவிலக்கு கொண்டு வரல?
அதிமுக ஆட்சின்னு சொல்லி இவங்க இவங்க வந்து எலெக்ஷனுக்கு வரையில வாக்குறுதி கொடுத்தாங்க.
ஏன் மூடல? நான் கேட்கறது கேளுங்க. எதிர்கட்சிகள் அந்த காலம் அப்போ வந்து அதிமுக ஆட்சியில போராடினார்கள் இல்லையா?
ஸ்டாலினே போராடினாரு.
போராடின அப்படியா ஏன் எடப்பாடி அவர்கள் ஏன் அதை வந்து மூடல?
ஆமாம், ஏங்க நீங்கள் சொல்கிறது நாங்கள் வந்தால் அப்ப நீங்கள் சொல்கிறது போன ஆட்சியில் நடந்தது அப்படின்னா
ஏன் அதை கன்சிடர் பண்ணல? சரி, எத்தனை வருஷம் அதிமுக ஆட்சி வந்து நடந்தது? இருங்க, முடிச்சிடுங்க, நான் சொல்ற முடிக்கிறேன் இருங்க. நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்லணும்ல.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ
எத்தனை முறை அதிமுக ஆட்சி இந்த முறை தமிழகத்தை ஆண்டது?
எத்தனை ஆண்டு?
கிட்டத்தட்ட ஐந்து முறைக்கு மேல ஆண்டுச்சு.
சரி சரி,
ஓகேங்களா? ஏன் டாஸ்மாக மூடல?
அவங்க தான் நீங்க தான் அவங்க தான் வேஸ்ட்டு.
ஆனா உங்களுக்கு நான் இப்ப என்ன பேச நான் பேசுறது இருங்க.
இல்லை நீங்கள் நீங்கள் சொல்ற நீங்கள் சொல்கிற காமிக்கல, அவங்க தான் வேஸ்ட்டு. அவங்க வந்து சரி ஆட்சி செய்யலை, மோசமான ஆட்சி, இது நல்ல ஆட்சி நீங்கள் தானே சொல்கிறீங்க.
நீங்க டாஸ் நீங்க டாஸ்மாக பத்தி பேசுகிறீங்களா? நல்லாட்சினா எத்தனை சிறந்த திட்டங்களை மக்களுக்காக செஞ்சுட்டே வர்றாரு. இதை இதை பத்தி பேசுங்கன்னா நீங்க டாஸ்மாக் ஆனா உங்களோட பிரச்சனை என்ன தெரியுமா? திமுகவை குறை சொல்லணும்.
ஆ நீங்கள் நீங்கள் அப்படி கிடையாது.
இல்ல இல்ல இல்ல,
நீங்கள் வந்து ஒரே ஒரு சாதகம் போட்டு ஒன்று பாதகமாக பேசிட்டு ஒரு ஜாதரா போடுறீங்க.
நான் ஜாதாவே போடலையே.
ஆ நீங்கள் நான் சொன்னது வந்து அந்த அம்மா ஏன் அடிக்கணும் அப்படின்னு செட்டப் அப்படின்னீங்க. ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துடைய ஃபேமிலி இருக்க அம்மாவுக்கு, ஒரு ஃபேமிலி இருக்க அம்மாவுக்கு கோபம் வர்றதுக்கு நான் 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 கூட்டிட்டு போய் எங்களோட ஃபேமிலி கூட்டிட்டு போய் காமிக்கிறேன்.
அது செட்டப் தான். அது எத்தனையோ செட்டப் சொல்ல முடியும், எத்தனையோ செட்டப் நான் சொல்ல முடியுங்க.
மதுவிலக்குலாம் எத்தனை குடும்பம் சரி, என் மதுவிலக்குனால என்னுடைய கூட மூணு குடும்பம் க்ளோஸ் ஆகிருக்குது.
ஏன் நீங்க ஏன் பேசல? எடப்பாடி ஆட்சி ஏன் பேசல? அதிமுக ஆட்சி ஏன் நீங்க பேசல?
ஏங்க அப்போ சொல்லலையே, நாங்கள் வந்து மதுவிலக்கு கொண்டு வரலையே. கனிமொழி அம்மா சொன்னாங்க, ஸ்டாலின் சொன்னாங்க.
ஏன் அப்ப நீங்க குடிக்கல? அப்ப உங்க குடும்ப சீரழியலையா?
இது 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 ஆமா,
அப்ப ஸ்டாலின் சொல்லிட்டாரு, கனிமொழி சொல்லிட்டாங்க, அதனால நீங்க குடிச்சுக்கலாம். ஏன் அதிமுக ஜெயலலிதா எத்தனை வாக்குறுதி கொடுத்தாங்க?
நீங்க சொன்ன வாக்குறுதியே நிறைய.
இருங்க, எம்ஜிஆர் எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தாரு, ஜெயலலிதா அதுக்கு பின்னாடி அந்த ஜெயலலிதா எவ்வளவு வாக்குறுதி முடிச்சது. ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தாங்க? அதுக்கு பிற்பாடு வந்த
ஓபிஎஸ் வந்து எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தாரு, அதுக்கப்புறம் எடப்பாடி வந்தாரு, எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தாரு, இதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா?
சரி, சொல்லிட்டீங்களா? சரி சொல்லிட்டீங்களா?
நான் கேட்கறது கேளுங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க டாஸ்மாக பத்தி பேசிட்டு இருக்காதீங்க.
அதே அதே நீ சொல்லிட்டீங்க. திருப்பி நீங்க அந்த அம்மா அந்த அம்மா அன்னைக்கு அந்த அம்மா இடத்துல செட்டப் நீங்க
நான் என்ன சொல்ல வந்தேன், ஏங்க தமிழ் புதல்வ திட்டம், நான் சொல்ல கேளுங்க, தமிழ் புதல்வ திட்டம் எத்தனை விஷயங்கள் கொடுத்திருக்காரு மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு.
நீங்க நீங்க சொன்னது நீங்க நீங்க சொல்றது நான் திருப்பி சொல்றதுக்குள்ள விட மாட்டேங்கிறீங்க. நீங்க அப்போ வந்து அவங்களாம் மோசமான ஆட்சி பண்ணானீங்க, நீங்க தான் பெஸ்ட் ஆட்சி கொடுக்கலான்னு சொல்றீங்க.
நான் ஒரு நான் ஒரு விஷயம், இது பெஸ்ட் ஆட்சி தான், இது பெஸ்ட் ஆட்சி தான், இது பெஸ்ட் ஆட்சி தாங்க.
அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். அவங்க மோசமான ஆட்சி கொடுத்தாங்களே, உள்ள திருத்தலாமே. அப்போ அதை கொண்டு வரலாமல்ல போதே இவங்க தான் சொன்னாங்க.
டாஸ்மாக் கொண்டு வந்து அரசு அது பரிசீலனை பண்ணி முதல்வராக சொல்லியிருக்காரு, நாங்க படிப்படியா டாஸ்மாக் வந்து நாங்க குறைப்போம்னு சொல்லியிருக்காரு.
ஆ ரைட், அதை சொல்லுங்க. ஆ இல்லையே, ஏறிட்டு தான் இருக்குது.
குறைப்போம் தான் சொல்லி எங்க ஏறி இருக்கு?
வருமானத்தை வந்து கூட்டணும், முப்பதாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி, நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோடி கூட்டணும் தான் பிளான் பண்ணுறாங்க, வந்து குறைக்கணும் பண்ணுறாங்க.
அப்படிங்களா? யார் அது சொன்னாங்க? அரசு எதனா அறிக்கை கொடுத்துருக்கா?
தானே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அரசு கொடுத்துருக்கு. நீங்களா ஒரு அசியூம்ஷன்ல பேசக்கூடாது. நீங்களா ஒரு அசியூம்ஷன்ல பேசி ஏதாவது ஒரு கற்பனை பேசி திமுக மீது சேற்றை வாரி வீசிடணும் அப்படின்னு பேசக்கூடாது. ஆளுங்கட்சி தவறு செய்தால் அதுக்கு ஆலோசனைகள் கொடுக்கணும். அதுதான் ஒரு சிறந்த எதிர்கட்சியோட அழகு. ஆனா இங்க அப்படி நடக்கல. ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியல் வந்து கொண்டிருக்கிறது. ஆளுங்கட்சி மீது ஒரு கீழ்த்தரமான ஒரு வன்மத்தை கக்கிக்கொண்டு அதில் அரசியல் ஆதாயம் தேடுவது தான் இன்னைக்கு அரசியல் கட்சிகள் பார்த்து கொண்டிருக்கிறது தவிர அரசுக்கு ஆதரவாகவோ அரசுக்கு ஆலோசனை சொல்வதாகவோ எந்த எதிர்கட்சியும் இங்க செயல்படுறதாக இல்லவே இல்லை.
முடிச்சிட்டிங்களா சொல்கிறேன். வந்து இது வந்து இதே வந்து நீங்களே மோடிக்கு மேலே செருப்பு கழட்டி அடித்தாங்க, சாணி அடித்தாங்க, தமிழ்நாட்டில் அடித்தாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் அவங்க யாரும் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க கூட அரெஸ்ட் பண்ணுற நடவடிக்கை தான் கடைசியில் கைவிட்டாங்க. அந்த போஸ்ட் போட்டாலும் கை சொல்கிறேன்.
நான் தமிழ்நாட்டில் சொல்ல நான் தமிழ்நாட்டுல சொல்லுங்க, வட மாநிலம் இப்போட இன்னைக்கும் சோசியல் மீடியா வைரலா போயிட்டு இருக்கு.
நீ வந்து தமிழ் நீங்கள் பெஸ்ட்டு இங்கே அதான் இங்கே வந்து மோடி பேசினாலும் யாரை பேசினா எந்த நடவடிக்கை கிடையாது. அவங்க ஒருதலை பட்சமாக இந்த திமுக சம்பந்தப்பட்டது, திராவிட கட்சி அவங்க சம்மந்தப்பட்டது பேசினாலும் உடனே நடவடிக்கை. ஆனால் வந்து யார் யாரை வேணாலும் மோடி யாரை வேணாலும் பேசலாம், அவங்க நடவடிக்கை. இவங்க வந்து ஒருதலை பேச மாட்டாங்க. இதே மாதிரி இவங்க வந்து ஒரு நாளைக்கு பத்து கூட்டம் நடத்துகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் வேறு கட்சியில் ஏதோ ஒரு கூட்டத்துக்கோ ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கோ கேட்டால் அனுமதி கொடுக்குற அரசு. அப்போ இவங்க வந்து சுயநலவாத செயல் பண்ணுறாங்க.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க.
ஏங்க நிறைய நடக்குது.
அப்ப அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. நியாயமான கோரிக்கைகள் தான் அனுமதி கொடுத்துன்னு தான் இருக்காங்க. எத்தனையோ அனுமதி, அதாவது கடந்த ஆட்சியை காட்டிலும் இந்த ஆட்சியை திமுக ஆட்சியில எத்தனையோ ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களுக்கும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு.
என்னடா
நீங்க புள்ளி விவரம் எடுத்து காவல்துறையில புள்ளி விவரத்தை எடுத்து பாருங்க.
போன எடப்பாடி ஆட்சியில் நடந்த ஆர்ப்பாட்டங்கள், திமுக நடந்த எத்தனை ஆர்ப்பாட்டம் நடந்தது,
இல்ல உங்களுக்கு தெரியலன்னா இல்ல இல்ல நீ நீங்க ஒரு நீங்க ஒரு ஊடகவியாளர், நீங்க வந்து உங்களுக்கு தெரியலன்னா புள்ளி விவரங்கள தமிழ்நாடு போலீஸ் வெப்சைட்ல இருந்து எடுத்து பாருங்க. எவ்வளவு அத்தனை ஆர்ப்பாட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள்.
இப்போ எத்தனை ஆர்ப்பாட்டம் அனுமதி கொடுக்கல சொல்லுங்க.
என்ன ஆர்ப்பாட்டம் அனுமதி கொடுக்கல?
நூறு ஆர்ப்பாட்டம் கேட்டாங்கன்னா ஒரு கொடுக்குற பார்த்தீங்கன்னா மூலையில் இவங்களுக்கு பெஸ்ட்டான இடம் எங்கே வேணாலும் மெயினான இடத்துல போடுவாங்க.
ஏ நீ நீங்க வந்து அதாவது
ஆனால் வந்து சா ஒரு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மூலையில் கூட சந்தில் கொடுப்பாங்க. இவங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டி இவங்க சேர்ந்த கூட்டணிகளுக்கு சேர்ந்த கட்சிகளுக்கு கேட்ட இடத்த ஒதுக்குவாங்க.
அதான் நான் என்ன சொல்றேன்னா, நான் திமுக ஆதரவாளர் கிடையாது. நீங்க ஃபர்ஸ்ட் அதை போய்க்கணும்.
நீங்கள் அப்படிதான் பேசுவீங்க.
நீங்க திமுக கட்சிக்காரன் பேசுற மாதிரி பேசி இல்ல இல்ல நீங்க நீங்க திமுக கட்சிக்காரன் பேசுற மாதிரி பேசுறீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் திமுக ஆதரவு.
நான் வந்து திமுக கட்சிக்காரன் கிடையாது. நான் ஒரு மக்கள் உரிமை இயக்கத்தினுடைய தலைவர். ஏன் அந்த அடிப்படையில நான் பேசுறேன். நீங்க திமுக கட்சிக்காரன் பேசுற மாதிரி ஆர்கியூ பண்றீங்க, அதை பேசக்கூடாது நீங்க. புரியுதுங்களா? நீங்க நீங்க எந்த கேட்கறதா
நீங்கள் தான் நான் கே கே நான் கேட்ட கேள்வி வந்து அந்த அம்மா ஏன் அந்த மாதிரி அந்த முதலமைச்சர் ஸ்டாலின் போஸ்ட் பண்ணிட்டு சொல்லி கேட்டேன்.
ஏங்க இது ஒரு விஷயம். நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அதை விட்டுட்டு இந்த ஏதோ ஒரு கேள்வி வந்து போஸ்ட் சாணி அடிச்சுதான்.
ஏ அதுதான் இது, அதுதான் அந்த அதெல்லாம்
ஏங்க அது ஏதோ அது ஒரு மென்டல் டிசார்டரா இருக்கலாம்.
வேற. அப்போ annamalai அதை விட்டா வேற எதுக்கு வேற பேசி வைக்கலாம். இதே மேட்டர் வேற எதுவும் பேசி வைக்கலாமா?
என்ன என்ன annamalai பத்தி பேச சொல்றீங்க?
இல்லை, நீங்கள் அம்மா annamalai பற்றி நீங்கள் நீங்கள் பூரா அர்த்தம் பேசுறீங்க,
அண்ணாம annamalai பத்தி பேசுவதற்கு என்ன இருக்கு நீங்க கேட்டீங்க, நான் சொல்லிட்டேன். சவுக்கு மலை பத்தி பேசுறதுக்கு ஒரு ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்லிட்டேன்.
அப்புறம் வேற அர்த்தம் பேசுவீங்க பார்த்தீங்க.
என்ன நம்ம பேசுற ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு.
ஆக்கப்பூர்வம் என்ன
திமுக என்ன சாதனை செய்யல நீங்க சொல்லுங்க. நான் வேணா பட்டியலிட்டுமா? நான் ஒரு ஒரு இயக்கத்தினோட தலைவருங்க. நான் திமுக கட்சிக்காரன் கிடையாது, கேட்டாங்களா?
சாதனை?
திமுக ஆதரவாளரும் கிடையாது. நான் ஒரு சாதாரண ஒரு இயக்கத்தினுடைய தலைவர், ஒரு பத்திரிகையாளர்.
ஏங்க நம்ம ஒரு அரசு, ஒரு அரசுங்கிறது மக்களுக்கு செய்யறது அரசு சாதனை செஞ்சிருக்குது, இல்லை செய்யலின்னு சொல்ல, சாதனை செய்திருக்குது.
நான் என்ன பொறுத்த வரைக்கும் சாதனை செய்திருக்கிற பட்டியலை எட்டமா நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு திமுக கடந்த நான்கு ஆண்டுகளிலே செய்த சாதனைகளை நான் உங்களுக்கு பட்டியலிடட்டுமா?
ம் வேற எந்த பற்றி சொல்லுங்க.
எத்தனை எத்தனை பட்டியல் சொல்லட்டுமா?
ம்
யாரும் சாதிக்க முடியாத சாதனைகளை திமுக அரசு செஞ்சிருக்கு. இந்த சாதனைகளை பேஸ் பண்ணி தான் இவர்களை ரோல் மாடல் இன்னைக்கு நாட்டுல ஃபுல்லா தீ பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது.
இதை இது ஊரமாக நடக்கிறதுனால ஒன்லி டாஸ்மாக்னால மட்டும்தான். அதை மட்டும் ஒன்று எடுத்துட்டு பெஸ்ட்டுலாம்.
நீங்க ஆவனா போய் டாஸ்மாக்ல போய் நின்றாதீங்க.
ஆ அதான் இது, அதுதான் இது
யாரும் இங்க டாஸ்மாக்ல யாரும் பாதிக்கவும் படல, பாதிக்கப்படவும் இல்லை.
பாதிப்படவே இல்லை.
குடிகாரன் குடிச்சுன்னு தான் இருப்பேன். அவன் அவன் சுய கட்டுப்பாடு அவனுக்கு வேணும்.
அதே மாதிரி தான் நீங்கள் வந்து தப்பு ஏதாவது அவன் தப்பு அவன் செஞ்சுட்டே தான் இருப்பான், இப்போ தடுக்க முடியாதுங்கிறீங்க. ஆ இப்போ தப்பு யாரும் செஞ்சுட்டே இருப்பாங்க.
இல்ல ஒவ்வொருத்தரும் நான் கேட்கறேன், நீங்க அப்பனா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா பாதுகாப்பு கொடுப்பாங்க போலீஸ்.
அப்போ எதுக்கு போலீஸு, அப்புறம் எதுக்கு காவல்துறை, அப்புறம் அரசாங்கம் எதுக்கு?
உங்க வீட்டுல உங்க ஒவ்வொருத்தரும் செக்யூரிட்டி போடுவாங்களா?
எதுக்கு?
ஒவ்வொருத்தரும் செக்யூரிட்டி போடுவாங்களா?
ஏ ஒவ்வொருத்தரும் பாருங்க, சார கடை டாஸ்மார்க் எடுத்தாங்கன்னா மதுவிலக்கு அமல்படுத்தி இவங்கதான், போலீஸ் எதுக்கு இருக்குது?
மதுவிலக்கு எடுத்துட்டா மதுவிலக்கு எடுத்துட்டா இல்ல இல்ல மது மதுவிலக்கு எடுத்துட்டா
ஆ பற்றம் போற சுட்டறிவு காய்ச்சல் காய்ச்சலும் சுட்டு அவன் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியதா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ கள்ளக்குறிச்சியில் வந்து கலாச்சாரம் இது இருக்குது, அது என்ன நடவடிக்கை எடுத்தாங்க சொல்லுங்க?
ஏன் நடுவில் அரெஸ்ட் பண்ணாங்க?
என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
அரெஸ்ட் பண்ணாங்க.
அரசு அப்போ அவன் எங்கே உள்ள உள்ள இருக்கானா உள்ள இருக்கானா உள்ள இருக்கானா?
அப்ப நீதிமன்றத்தில் இப்ப வெளியே வந்திருக்கா.
ஆ அதான் சொல்கிறேன், கடுமையான தீர்ப்பு, கடுமையான சட்டங்கள் கொடுக்கணும்.
அது நீதிமன்றத்தை நீங்க கேட்கணும்.
கொடுக்க வராது.
அதை அதை நீங்க நீதிமன்றத்தை கேட்கணுங்க.
கேட்டால் வந்து டிஎம்கே காரங்கிறாங்க அவங்க.
என்கிட்ட என்ன கேள்வி கேட்கறீங்க?
ஒன்று ஒன்று நீங்கள் மக்கள் மக்கள் என்னது இப்படி சொல்லி மக்கள் உரிமையாக்க தலைவர் உங்களுக்கு தானே கேட்கணும்.
யாரு தீர்ப்பு கொடுத்தாங்க? ஏங்க அரசு அரசை பொறுத்த வரைக்கும் அரசை பொறுத்த வரைக்கும் அதனுடைய கடமையை இல்ல அதனுடைய கடமையை செய்திருக்கு.
நீங்கள் தான் போய் போராடுவீங்க. சரி வேணாங்க, நீங்கள் மக்களுக்காக நீங்கள் என்ன போராடிருக்கீங்க?
அரசை பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சி ஆகட்டும், இல்ல அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையா இருக்கட்டும், அதனுடைய கடமையை அது செய்திருக்கு. காவல்துறை தன் கடமையை செய்திருக்கிறது, கைது பண்ணியிருக்கிறார், சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அவங்க வந்துட்டாங்க. அவங்க நீதிமன்றத்துக்கு போனாங்க.
இல்லை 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 நீங்கள் நீங்கள் ஒரே ஒரு நீங்கள் ஒரே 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 விஷயம் சொல்கிறீங்களா?
நீதிமன்றம் அதனுடைய தீர்ப்பு கொடுக்குறது. நீதிமன்ற தீர்ப்பு நம்ம எப்படி தலையிட முடியும்?
ஒரு சட்டம் கொண்டு வந்து ஒரு சட்டத்தை தடுக்கலாம்னா அது என்ன வேணால் அது நடந்தா இருக்கு அப்படின்னா எந்த சட்டத்தை போட்டு அதை சொல்லி தடுக்க வேண்டியது இல்லையே. டாஸ்மார்க் எடுத்துனா குடிக்காம இருப்பாங்களா? அப்போ டாஸ்மார்க் கொடுத்தீங்க. அவன் வந்து கற்பழிக்கிறான், போய் மாணவப்படுத்துறான், அது சட்டம் போட்டால் பண்ண விட்டுருவானா? அப்புறம் பண்ணிட்டே அதை விட்டுடலாமா? ஒன்று நடந்த ஒரு சட்டம் போட்டால் தடுக்கும்.
இப்ப என்ன ஒவ்வொரு பொண்ணுங்க போயிட்டு காவல்துறை ஒவ்வொரு ஆளுக்கு நிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க ஒருத்தர் கடுமையான சட்டம், ஒருத்தருக்கு கடுமையான தண்டனை கொடுத்தால் நீங்க நீங்கள் தான் சொல்ல வரீங்க.
இல்ல இல்ல நான் கேட்கறது நீங்க என்ன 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 சொல்ல வரீங்க? என்ன இல்ல என்ன சொல்ல வரீங்க? அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அப்புறம் எத்தனையோ கற்பழிப்புகள், எத்தனையோ பாலியல் பலாத்காரம் நடந்துச்சு. இப்போ கூட அண்ணா நகர்ல ஒரு பொண்ணு வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி அதிமுக நிர்வாகியும் அந்த காவல் ஆய்வாளரும் கைது பண்ணியிருக்காங்க.
நான் நான் சொல்லல, அதை வந்து நடவடிக்கை விடுன்னு சொல்லி நீங்கள் விட்டுடலாம்.
இப்ப இதுக்கு கொடி பிடிக்க
நீங்கள் தான் விட்டுலாங்க, அது கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கிறேன். நீங்கள் வந்து விட்டுல எப்படி டாஸ்மார்க் மூடிட்டா குடிக்காம விட்டுருவாங்களா? அப்போ தண்டனை கொடுத்தா கற்பழிக்காம விட்டுருவாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி தானே ஆகுது.
நீங்க எத்தனை இந்த மாதிரி ஒரு விஷயம் கேளுங்க, நீங்க எவ்வளவு கடுமையான தண்டனைகள் சட்டங்கள் இயற்றினாலும் இந்த குற்றங்கள் நடந்துதான் ஆகும்.
சரி, அரபு நாட்டில் அரபு நாட்டில் என்ன பண்ணுறாங்க?
ஏன்னா இல்ல
வெட்டினா கையை வெட்டுறாங்க, காலை காலை கை வெட்டுறாங்க.
ஏன் அங்க நடக்கலையா? அங்க நடக்கலையா?
அங்கே குறைஞ்சி நம்ம குறையுது, நம்ம
நடக்குது இல்ல, நடக்குதா இல்லையா?
இதுவே தப்புங்கிறது. ஏங்க, ஒரு ஊரில் ஒரு நோய் பத்து பேர் சாப்பிட்றானா ஒருத்தர் சாப்பிட்றானா பத்து பேர் சாப்பிட்றா, அதே ஒருத்தர் சாப்பிட்றா போயிட்டு ஒரு வந்து
நான் ஒரு விஷயம், நான் நீங்க விஷயங்கள் பேசாம திசை மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடாது.
வேற என்ன சார்?
அதாவது கடுமையான சட்டங்கள் போடுவதனால் குற்றங்கள் குறைந்து விடுமா?
தண்டனை குறையும், குறையும், கண்டிப்பாக குறையும்.
நிச்சயமா குறையாது, நிச்சயமா குறையாது, நிச்சயமா குறையாது.
ஏங்க குறையுது?